அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல், வேலைவாய்ப்புகளுக்கு தேவையான நீதிமன்றங்கள் மூலமா வெளிவரக்கூடிய தீர்ப்புகளையும், அரசு ஆணைகளையும் நம்ம முறையா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையுமே அதுக்கு உண்டான ப்ராப்பர் டீட்டெயில் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதை ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கோர்ட்லேயும் உள்ளதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபியூச்சரில் அது அது யாருக்காவது பயன்படும் அப்படின்னு தான். ஒரு வழக்கில் வெளியாகக்கூடிய தீர்ப்பானது அதே தன்மை கொண்ட மற்றொரு வழக்கினுடைய தீர்ப்புக்கு அது மிகவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி வெளியான வேறொரு வழக்கினுடைய ஒரு தீர்ப்பில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது no universal rule that candidate with qualification higher than basic eligibility for the post must be preferred அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? No universal rule that candidate with qualification higher than basic eligibility for post must be preferred அப்படின்னு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய live law dot in supreme கோர்ட்டுடைய இதில் வந்து அது வந்து வெளியாக வெளியாகக்கூடிய லிங்க்கை நான் வெளியிட்டிருக்கோம். லைவ் லா டாட் இன் லாகின்ல போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இருக்கும். அதில் சொல்ல வரது என்ன அப்படின்னா, though over qualification by itself it is a not a disqualification. There is no general rule that candidates with qualification higher than the basic qualification required for a post must be preferred. Observed the Supreme Court in a judgment delivered today. The court observed that there is no straight jacket rule that candidates with higher qualification must be selected over those with போட்டு, இது வந்து ஒரு ப்ரீமியம் கண்டென்ட்னால நம்ம அதுக்கு மேலே நம்ம தேட முடியாது. ஸோ இதை சொல்ல வரக்கூடிய முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வெளியான இந்த தீர்ப்புப்படி, அதாவது ஒரு வேலை வாய்ப்புக்கு அதிக கல்வி தகுதி என்பது ஒரு தகுதியின்மை அல்ல என்றாலும், ஒரு பதவிக்கு தேவையான அடிப்படை தகுதியை விட அதிக தகுதிகளை கொண்ட வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற பொதுவான விதி எதுவுமே இல்லை என்று உச்சநீதிமன்றம் இன்று வழங்கிய தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்ப என்ன அர்த்தம்னா, ஒரு வேலை வாய்ப்புக்கு சொல்றோம் இல்லையா, பேசிக் குவாலிஃபிகேஷன், அப்புறம் அதை விட ஹையர் குவாலிஃபிகேஷன். அப்ப அடிப்படை கல்வித் தகுதியை கொண்டவங்களுக்கு, அடிப்படை கல்வித்தகுதி யாருக்கு இருக்கோ அவங்கள விட அதிக தகுதிகளை கொண்ட கொண்டவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கணும் அப்படின்னு எந்த பொதுவான விதியுமே இல்லைங்கிறாங்க.
இன்னொன்னு, அப்படி அடிப்படை கல்வித் தகுதியை விட அதிகபட்ச கல்வி கல்வித் தகுதி கொண்டவங்களுக்கு நம்ம ஏதாவது முன்னுரிமை அளிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு விதியுமே இல்லை, ரூலுமே இல்லை. அப்ப அதிக தகுதி இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு போஸ்டிங் வழங்க வேலைவாய்ப்புல முன்னுரிமை வழங்கணும்னு எந்த அவசியமே இல்லைங்கிறாங்க. ஸோ இந்த தீர்ப்பை யார் வெளியிட்டது அப்படின்னா, ஜஸ்டிஸ் தில்பாங்கர் மற்றும் ஜஸ்டிஸ் மன்மோகன் சார். ரெண்டு பேரும் வெளியிட்ட தீர்ப்புடைய ஃபுல் டாக்குமெண்ட் காப்பி நமக்கு கிடைக்கலனாலும் அது தீர்ப்புடைய சாராம்சம் தான் இது. அப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதிக தகுதி அப்படின்னா இப்போ வந்து ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ அப்படின்னா ஐடிஐயோட டிப்ளமோ முடிச்சிருந்தா, பிஇ முடிச்சிருந்தா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி என்ன, அந்த கல்வி தகுதி இருந்தால் மட்டும் போதும். அதை விட அதிகமான கல்வி தகுதி உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு எந்த விதமான விதியுமே இல்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்புல இருக்கு. அப்ப வந்து பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, பேசிக் குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதுங்கிறேன். அவங்கள தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம பேசிக் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்கள தான் நம்ம ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணணுங்கிறாங்க. பேசிக் குவாலிஃபிகேஷனை விட ஹையர் கொஞ்சம் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கணும் அப்படின்னு எந்த ரூலுமே இல்லைங்க, அந்த இல்லைங்கிறாங்க. அதான் அதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, there is no general rule that candidates with qualification higher than the basic qualification required for a post must be preferred. அப்ப ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான பேசிக் குவாலிஃபிகேஷனை விட அதை விட அதிகமான குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை வழங்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. பேசிக் குவாலிஃபிகேஷனே போதுமானதுதான். அப்போ ஒரு வேலை வாய்ப்புக்கு ஒரு அறிவிப்பு வெளியாகும் போது இந்த வேலை வாய்ப்பு என்ன கல்வி தகுதி வேணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மட்டும் இருந்தாலே போதுமானது. அவங்க மட்டுமே இது பண்ணால் போதுமானது. அதை விட அதிகமான கல்வி தகுதி கொண்டவங்க கொண்டவங்க தேர்வுக்கு அப்ளை விண்ணப்பித்தாலும் இவங்க அதிகமான கல்வி தகுதி கல்வி தகுதி இருக்காங்க, அதனால எங்களுக்கு தான் அந்த போஸ்டிங் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய முன்னுரிமை எதுவும் கிடையாதுங்கிறது தான் இந்த இதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து லைவ் லா டாட் இன்ல ப்ராப்பராக வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரீமியம் கண்டென்ட்டாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க போய் படிச்சுக்கலாம். இதுதான் வந்து என்னுடைய இது கடந்த ஏப்ரல் ரெண்டு அன்னைக்கு வெளியான ஒரு ஆர்டிக்கல் ஒரு இது. ஸோ நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம வந்து ஒரு வேலைவாய்ப்புக்குன்னு வரக்கூடிய எந்த ஒரு தீர்ப்பையும், எந்த ஒரு அரசு ஆணைகளையும், எந்த ஒரு அரசு விதிகளையும் நம்ம எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும். அதான் அதான் நான் நம்ம சேனலே. அதை அக்செப்ட் பண்ணுறவங்க பண்ணட்டும், அக்செப்ட் பண்ணாதவங்க பண்ணாமல் போகட்டும், அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. நம்ம வந்து நம்மளை ஆள் சேர்க்கணும், நமக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சேரணும், நமக்கு லைக் வரணும் அப்படின்னு நான் சொன்னதும் கிடையாது.
ஒரு ஒரு டேட்டாவை நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பார்க்குறவங்க பாருங்கள், யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறவங்க, போகிறவங்க போய்க்குங்க. அதுதான் கவலை இல்லை. நம்ம நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரிலாம் தகவல் இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத வெளியே கொண்டு வரணும் தான் நம்ம நோக்கமே. ஸோ இந்த சுப்ரீம் கோர்ட்டோடைய இந்த அம்சம் மட்டும் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதோடைய ஃபுல் கேஸுடைய இது கிடச்சுன்னா நான் கண்டிப்பாக அதையும் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு கிடச்சா நீங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். எதுனாலும் ஓகே தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். Thank you.